இன்று குருவின் தினம் ஒரு சுவடுகளில் உத்தமர்கள் பல பேர் தினம் தினம் பிறந்து வந்தாங்களாங்க. பிறந்த அனைவருமே எதை உணர வந்தாங்கங்கிறதுக்கு அவங்களுடைய பிறப்பின் ரகசியம் மறைக்கப்பட்டதை அவங்க எத்தனை ஆண்டு காலம் இந்த பூமியில வாழ்ந்தாங்களோ அத்தனை ஆண்டு காலம்லாம் அவங்களுடைய பிறப்பின் ரகசியம் வெளிப்படவே இல்லையாங்க. வெளிப்படணும்னு நினைச்ச ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்களுடைய வாழ்வாதாரம் எதுங்கிறத அவங்க தன்னை உணரும் பொழுது தான் அது முழுமையாக அடைய முடியுங்கிறத மறந்து இந்த மாய உலகத்துல தன்னையும் மாயை ஒன்று மறைத்து கொண்டிருப்பதை இந்த மாய மோகம் எப்படி இருக்கிறதுங்கிறதையும் இந்த வாழ்வியல் கலையில அவங்க உணராமலே போயிட்டாங்களாங்க. தன்னுடைய வாழ்வியல் தினத்துல இன்னும் தினம் யாரெல்லாம் தன்னை உணர முற்படுகின்றார்களோ அதில் தன்னுடைய வாழ்க்கையின் திறனாகதி எதுங்கிறதையும் முழுமையாக உணர ஆசைப்படும் பொழுதெல்லாம் தனக்குள்ளிருந்து உரு கொடுக்கும் ஒவ்வொருவருக்குள்ளும் தானே அனைத்திற்கும் காரணம்னு யார் ஒருவர் உணர்த்துகின்றாரோ அவரை உணர்ந்தால் போதும், அன்றைய நாள் அவர்களுக்கான அட்சய பாத்திரமே கிடைத்து விடுமாங்க. நித்தம் நித்தம் ஒவ்வொருவரும் தனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு ஆசனத்தையும் தனக்குள் இருப்பதே அதிசயம், தன்னை காண்பதே அதிசயம், தன்னுள் இருப்பதை உணர்வதே அதிசயம் நினைச்சாங்கன்னா அவர்கள் தான் இந்த உலகத்தின் மகா பெரும் அதிசயமாகவும் வாழலாமாங்க. இதுவே உங்களுக்குள் யார் என்பதை புரிந்து கொள்ள உங்களை நான் தேடுகின்றேன், என்னுள் நீ தேடி வா, உன்னை நான் நாடுகின்றேன், உனக்குள் நாடுவது எதுவென்பதை புரிந்து கொள்னு ஒவ்வொருவருக்குள்ளும் நாடு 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 என்று சொல்கின்றாங்களாங்க. இந்த வாரத்தில் இது ஒரு முக்கியமான சுவடாக இருந்தால் இதையும் உங்களுள் நானே சொல்கின்றேன்னு சொல்லி ஒவ்வொருவருக்குள்ளும் குருவாய் உருவாய் திருவாய் மலர்கின்றாராங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.